மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள். பிப்ரவரி 5, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 35. எப்போது கைவிடுவது, விலகிச் செல்வது? சில நேரங்களில் நீங்கள் விலகி செல்ல வேண்டியிருக்கும். நாம் எல்லோரும் தோல்வியை சந்திப்பதை, விட்டு கொடுப்பதை, முடியாதென சொல்வதை வெறுக்கிறோம். வாழ்வின் சவால்களை நாம் விரும்புகிறோம். எதை வெல்ல வேண்டும் என நினைக்கிறோமோ அதை பெறும் வரை, வெல்லும் வரை, தகர்க்கும் வரை நாம் விடாமல் முயற்சி செய்கிறோம். சில சமயங்களில் நாம் நினைப்பது நடக்காது. அந்த சமயங்களை அடையலாம். நாம் கற்க வேண்டும். மரியாதை குறையாமல், மதிப்பு சரியாமல் தத்துவார்த்தமாக பேசி விலக கற்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் ஏதேனும் ஒன்றை செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் அது முடியவில்லை. அதற்கு உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதை விட விட்டு விலகி போகும் கலையை கற்க வேண்டும். அது உங்கள் மன அழுத்தத்தை பெருமளவு குறைக்கும். ஒரு உறவு முறிய போகிறது என்னும்போது வருத்தம் தரும் நீண்ட சிக்கலான குற்றச்சாட்டுகளை விட்டுவிட்டு விலகி போக பழகிக் கொள்ளுங்கள். அவ்வுறவு ஏற்கனவே முடிந்து விட்டதும் விட்டுவிடுங்கள். உறவுகளை எப்படி பேணுவது என்ற பகுதியில் உள்ள விதி அல்ல இது. இந்த விதி இங்கு இருப்பதற்கு காரணம் உங்களுக்காக, உங்களை பாதுகாப்பதற்காக, உங்களை சரியாக வளர்ப்பதற்காக. இது அவர்களை பொறுத்தது அல்லது நீங்கள் சம்பந்தப்பட்டது. ஆகவே முடிந்து போன ஒன்றை ஒவ்வொரு 5 நிமிடத்திற்கு ஒரு முறை மறுபடியும் தோண்டி எடுத்து உயிர் இருக்கிறதா என பார்க்காதீர்கள். முடிந்து விட்டது, அடுத்த வேலையை பாருங்கள். சில சமயம் நீங்கள் மோதி பார்க்க விரும்பலாம். கோபப்படாதீர்கள், விலகிச் செல்லுங்கள். மோதுவதை விட இது சிறந்த வழி. ஏனெனில் உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி விட்டீர்கள் என்று இது புலப்படுத்தும். புறக்கணிப்பதை விட சிறந்த மோதல் கிடையாது. அதை மறந்து விடலாம். அதன் போக்கில் நடக்க விடுவது விலகிச் செல்வது என்பதற்கு அர்த்தம். நீங்கள் கட்டுப்பாடுடன் முடிவுகள் எடுக்க பழகிவிட்டீர்கள் என்பதே ஆகும். சூழ்நிலை உங்களை கட்டுப்படுத்துவதை விட நீங்கள் தெளிவான முடிவு எடுக்கிறீர்கள். உங்கள் பிரச்சனைகளும் என் பிரச்சனைகளும் இந்த உலக வரலாற்றின் பக்கங்கள் ஒரு அடிக்குறிப்பாக கூட எழுதப்பட தகுதி இல்லாதது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே விலகிச் செல்லுங்கள். 10 வருடம் கழித்து திரும்பி பார்த்தால் நிச்சயம் இந்த சம்பவம் கொஞ்சம் கூட உங்களுக்கு நினைவில் இருக்காது. காலம் காயத்திற்கு மருந்து போடும் என்று நான் சொல்ல வரவில்லை. உங்களுக்கும் உங்களது பிரச்சனைகளுக்கும் இடையில் காலத்தையும் வெளியையும் வைப்பது உங்களுக்கு ஒரு பரந்த பார்வையையும் சரியான நோக்கையும் தரக்கூடும். அதை செய்ய சிறந்த வழி விலகிச் சென்று காலத்திற்கு இடம் கொடுப்பதே ஆகும். பின்னர் நேரமும் அங்கு வந்து சேர்ந்து கொள்ளும். மாண்புமிகு இளைஞர்களை, நாளை சந்திப்போம். மகிழ்ச்சியாக வாழ்க.